Hello friends, welcome to DHRONA ACADEMY. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு திட்டங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பத்து திட்டங்கள் பற்றி பார்த்துருப்போம். இன்னும் வந்து அடுத்து வந்து ஒரு அஞ்சு திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா சிற்பி திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த சிற்பி திட்டம் கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் வந்து மாணவர்கள் வந்து கல்வியில மட்டும் சிறந்து சிறந்து இருக்கிறதை விட ஒழுக்கத்திலையும் வந்து அவங்க வந்து சிறந்து விளங்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா செப்டம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து எங்க வந்து கொண்டு வராங்க, எங்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்கன்னா சென்னை கலைவாணர் அரங்கம். யார் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறார். ஓகேங்களா? சிற்பி, ஓகேங்களா? எஸ்ஐஆர்பிஐ. ஓகேங்களா? அப்படின்னா student and responsible police initiative. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல ஒழுக்கத்தை வந்து கற்றுக்கணும். ஓகேங்களா? ஸ்ட்ராங் வந்து எந்த வந்து குற்ற செயலையும் வந்து ஈடுபடக்கூடாது. இப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பு தான் அதிகமாயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து எப்படி வந்து பசங்களை வந்து அதாவது ஸ்டூடெண்ட்ஸை வந்து எப்படி வந்து தேர்வு செய்வாங்கன்னா, ஒரு நூறு அரசு பள்ளியில இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா எட்டாம் வகுப்பு பயிலும் ஐம்பது மாணவர்களை வந்து தேர்வு செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ இதை தேர்வு செய்த மாணவர்களுக்கு வந்து இவங்க எல்லாம் வந்து கட்டாயமா வந்து யாரையும் தேர்வு செய்ய மாட்டாங்க, வாலண்டரிஸ். ஓகேங்களா? அவங்க தான் வந்து தேர்வு செய்வாங்க. இவங்களுக்கு வந்து கிளாஸஸ் நடக்கும். ஓகேங்களா? வகுப்பறையில கிளாஸஸ் நடக்கும். எதன் பேசிக்ஸ்ல கிளாஸஸ் நடக்கும்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப பண்புகளை சொல்லி தரணும். அவங்களுடைய பிசிக்கல், அதாவது அவங்களோட உடற்பயிற்சி கிளாஸஸும் இதுல இருக்கும். அதுக்கான ஒரு உணவுப் பொருள்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா வழங்குவாங்க. ஓகேங்களா? லாஸ் சொல்லி தருவாங்க, என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் பத்தி சொல்லி தருவாங்க, செல்ஃப் டிஃபென்ஸ் பத்தி சொல்லி தருவாங்க. இந்த மாதிரி எல்லா பேசிக்ஸ்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து ஒழுக்கத்தை வந்து கத்துக்கணும். அதுக்காக வந்து இந்த கிளாஸஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ செலக்ட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா டூரிசம் பார்ட்ஸ்லாம் வந்து கூப்பிட்டு போவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு செப்பரேட்டாக வந்து ஒரு யூனிஃபார்ம்ஸ்லாம் கொடுப்பாங்க. அடுத்து செப்பரேட்டாக ஒரு டீச்சர்ஸ்லாம் அப்பாயிண்ட் பண்ணி இவங்களுக்கு வந்து இந்த கிளாஸஸ்லாம் வந்து நடத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இல்லம் தேடி கல்வி திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் பார்த்தீங்கன்னா கொரோனாவால ஏற்பட்ட கல்வி இடைவெளியை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த கொரோனா பீரியட்ல என்ன பண்ணாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து எக்ஸாம் போனாலே வந்து பாஸ், அட்டன் பண்ணாலே பாஸ். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அங்கே வந்து எதுவுமே கற்றுக்க முடியல இல்லைங்களா? ஸோ அதை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இதை எப்போ கொண்டு வராங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. எங்கன்னா முதலியார் குப்பம், விழுப்புரம் மாவட்டத்துல வந்து இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த திட்டம் கொண்டு வந்து மாணவர்களுக்கு வந்து எப்படி பயிற்சி அளிக்கிறாங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க பகுதியிலேயே இல்லை ஒரு பொ பொது இடத்துலையோ ஒரு வீட்லேயோ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இருபதுக்கு ஒருத்தர் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லி தருவாங்க. எப்படிலாம் சொல்லி தருவாங்கன்னா அவங்களுக்கு கதை சொல்லி இல்லை ஆடி பாடி விளையாடி இந்த மாதிரி டைப்ல வந்து அவங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து நடத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வாக் திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நடைப்பயிற்சி மேல இருக்கிற வந்து உம் பழக்கத்தை வந்து மேற்கொள்ளணும், அவங்கள வந்து அதுல இருக்க வந்து பலன்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. எப்பன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. எங்க இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாங்கன்னா முத்துலட்சுமி பூங்கா, அடையாறு, சென்னை. ஓகேங்களா? அங்கதான் வந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மற்ற இடங்களை வந்து காணொலி மூலயமா வந்து திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தை வந்து யார் வந்து நமக்கு தொடங்கி வைக்கிறாங்கன்னா இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா என்ன பயன் மக்களுக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ நடைப்பயிற்சி மேற்கொள்றதுனால அவங்களுக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்ற அந்த மாதிரி நோய்களை என்ன பண்ணா தடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ என்னன்னா எட்டு கிலோமீட்டர் தூரம், அதாவது பத்தாயிரம் அடிகள் நடக்க நடக்கணும் டெய்லி. ஸோ அதன் மூலயமா வந்து இந்த நோய்கள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், தடுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. தினமும் முப்பது நிமிடம், அதாவது டெய்லி வந்து தேர்ட்டி மினிட்ஸ், வாரத்துல வந்து ஒரு அஞ்சு நாட்கள் வந்து இந்த உடற்பயிற்சிலாம் வந்து மேற்கொண்டோம்னா நமக்கு ஒரு ஆரோக்கியமான வந்து வாழ்வை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த திட்டத்தோட சிறப்பு பார்த்தோம்னா, இப்போ வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டாங்க, அதை வந்து அவங்களுக்கு வந்து செக் பண்ணும், இந்த ரத்த அழுத்தம் இருக்கா இல்லை சர்க்கரை நோய் இருக்கா, இதெல்லாம் வந்து செக் பண்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா மா மாசத்துல வந்து ஃபர்ஸ்ட் சண்டே என்ன பண்ணாங்கன்னா சென்னை மாநகராட்சியுடன் இணைந்து என்ன பண்றாங்க, இந்த பரிசோதனை முகாம் வந்து நடத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாம இப்போ வந்து அவங்கள வந்து நம்ம நடக்க சொல்லிட்டோம். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இடத்த வந்து கிரியேட் பண்ணி தரணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்றாங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் தலைநகரங்களுக்கு வந்து அங்க வந்து எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு என்ன பண்றாங்கன்னா பிரத்யேக நடைபாதை வந்து ஒண்ணு அமைச்சு அவங்கள வந்து அங்க வந்து நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்ள சொல்றாங்க. ஸோ இந்த நடைபாதையில வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து கண்டிப்பா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம கூட இருக்கவங்களோ இல்லை எங்கேயோ வெளியே நடந்து போயிருக்கும் போதோ இல்லை எங்கேயோ தெருவுலயே என்ன பண்றாங்கன்னா திடீர்னு வந்து மார மாரடைப்பு ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதோ இல்லை வேற யாரோ கூப்பிடுறதோ தான் இருப்போம். ஸோ அதை வந்து நம்மளே செய்யணும், ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தை வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? எங்க வந்து திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா தலைமைச் செயலகம் சென்னையில.
ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி வந்து இருக்கணும், அது தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த பயிற்சியோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா சிபிஆர், கார்டியோ பல்மனரி ரிசாசிடேஷன். ஓகேங்களா? ஸோ இந்த பயிற்சி வந்து இப்போ திடீர்னு வந்து ஒருத்தருக்கு வந்து ஆம், ஆம், இதயம் வந்து செயலிழந்தது. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அந்த சடனாக செயலிழந்த இதயத்தை வந்து நம்ம அவங்களுடைய நெஞ்சு பகுதியில இல்லை வாய் வழியாவோ வந்து அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கு இல்லையா, அதை கொடுத்து அந்த செயலிழந்த இதயத்தை என்ன பண்றோம்னா வந்து நம்ம மறுபடியும் வந்து பம்ப் பண்ண வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பயிற்சி தான் வந்து சிபிஆர். ஓகேங்களா? ஸோ இது வந்து ம- மருத்துவ சங்கத்துல வந்து நூத்தி எழுபத்தி ஏழு தமிழக கிளைகள் என்ன பண்றாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் வந்து இந்த பயிற்சி வந்து பொதுமக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஓகேங்களா? அதான் இந்த திட்டத்தோடைய பயிற்சி. ஓகேங்களா? ஸோ அடுத்து திறனறி தேர்வு திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்கன்னா ஐஐடி சென்னையில. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் கொண்டு வரதுக்கான நோக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் பசங்க போறாங்க. ஸோ வந்து அரசு பள்ளியில ஒரு தமிழ் மீடியத்துல படிச்சுட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்க வந்து அவங்க வந்து அங்க பயப்படாம வந்து அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸை வந்து அவங்க வந்து நல்லா பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா டென்த்லேயே அவங்கள வந்து டென்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அவங்க அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸை வந்து அவங்க வந்து பயம் இல்லாம முடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா டென்த்ல, அதாவது இது முழுக்க முழுக்க வந்து அரசு பள்ளிகளுக்கான கொண்டு வர திட்டம் தான். ஓகேங்களா? ஸோ பத்தாம் ப- வகுப்பு படிக்கிற மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆயிரம் மா மாணவ மாணவியர் வந்து தேர்வு செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐஐடி போன்ற முன்னணி கல்வி நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு வந்து உயர்கல்விக்கு வந்து வழிகாட்டுவாங்க. ஓகேங்களா? அங்க எப்படிலாம் வந்து நம்ம இருக்கணும், எ- எ- எதுக்கும் பயப்படாம எப்படி நம்ம அங்க ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சொல்லி தருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு அவங்க வந்து அந்த ஹையர் ஸ்டடீஸ் போற வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு வந்து உதவித்தொகை தராங்க. ஓகேங்களா? எவ்வளோனா மாதம் வந்து ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ டுவெல்த் வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு அமௌண்ட் போட்டுருவாங்க அவங்களுடைய வங்கி கணக்குல. ஓகேங்களா? ஸோ இதன் மூலயமா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள ஹையர் ஸ்டடீஸை வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாம வந்து முடிச்சுட்டு வருவாங்க. ஸோ கல்வி திறன் வந்து இதுல வந்து என்ன ஆகணும், மேம்படுத்தும். ஓகேங்களா? அதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து திறனறிவு தேர்வு திட்டம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதுல வந்து ஒரு அஞ்சு திட்டங்கள் பத்தி பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதுல இருந்து கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.